கிராமத்தில் இன்று நம்ம நாடகம் நடைபெறுகிறது. பாருங்க, லைவ் போட்டுருந்தாங்க. நம்ம ரசிகர்கள்.
நாலு பேர் அஞ்சு பேர் ஏறி மெரிக்க வேண்டியது இல்லாம காளி வேஷம் போட்டு.
இப்படி வந்துரும், கவலைப்படாதீங்க.
சப்பலா மாரியாத்தா. சப்பலா மாரியாத்தாவா? மேடு பள்ளமாக்குதுங்க.
ஏய்!
வீசி போடல, மாலையை போட்டுக்குமா.
நானே கடிச்சு துப்பிடுவேன். நாலு சாமி நாலு பக்கம் ஏறி ஓடும் போகலாம். நான் எத்தனை வந்து பிடிக்கிறேன். நாலு பக்கம் நாலு பேர் ஓடியாரு. யார் ஓடுங்க?
எத்தனை இல்லைண்ணா? நான் வந்துடுறேன்.
சரியான ஓடுறாரு. சரியான ஓடுறாரு.
நான் கேமரா போய் நிக்குது. அப்புறம் இது வந்துரும் யூடியூப்ல.
யூடியூப்ல வந்தா என்ன பண்ணுவ?
நான் வந்துட்டேன் தானே.
எங்க கேட்ட குரல் மேல இருக்குது.
நான் வந்து மணி.
யாரோ புது ஆம்பளை வரான் போகுது.
புது ஆம்பளை தேவடியா? பாரு யாருன்னு.
அவர்தானே? ஐயோ, என் ராஜா! டேய், என்னடா? நான் யாரோ கட்டி பிடிக்கலான்னு போனேன். யானை குறுக்க வந்து கட்டி வச்சு நின்னு வருது.
யானை இல்ல, அது துட்டு நாய்க்கு அது. ஏய், அவர் யார் என்று தெரியாம நீ அவர் இடத்துல போற.
ஏய், நான் யாருன்னு தெரியாம பேசுறேன்.
நீ தேவடியான்னு
இந்த நாட்டு இளவரசி.
நீ தேவடியான்னு தெரியும் எங்களுக்கு.
முன்னாடி மேல எல்லாம் கை வைக்கிற.
அவர் என் கணவர். தொட்டு தாலியை கட்டிய மனைவி நான்.
எனக்கு கூட தொட்டு தாலி கட்டின கணவர்.
அவருக்கு தாலி கட்டினாரா?
ஆ.
ஒரு நாள் அஞ்சாறு வச்சிருப்பாரு.
அவருக்கு கட்டினாரா?
எனக்கு ஐயரு வச்சு. ஏய், ஏய், பொடி
ஏய், அந்த தேவடியா கழுத்துல தாலி கட்டிய, எனக்கு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி சொல்ல தேவையில்ல, இந்த தேவடியா கழுத்துல தாலி கட்டிக்கிறேன்.
எனக்கு ஐயரு வச்சு, எனக்கு நல்ல நேரம் பார்த்து, எனக்கு எல்லாமே பார்த்து, எனக்கு தாலி கட்டணும். ஐயோ,
ஒரு அடி ஓடுறாங்க உள்ள, அவன் எவ்வளவு எத்தனை பேர் அடிச்சாங்க? ஏய், மாமா, கேடு சுத்தியா?
Excuse me, Mister
பொழந்து எடுங்க அவளை.
வாடி இப்படி. நாடி உங்க அம்மா குறிக்காட்டு மேய்க்கிறேன். அங்க கேக்குற கேள்வி பதில் சொல்லு.
என்ன மேல ஒண்ணு கீழே ஒண்ணு அது?
ஐயோ பா, போன கீ தள்ளிச்சு கொடு போறாரு.
சேஃப்டி Safety safety car.
இதோ குத்துற பாரா.
என்ன ஆள் ஆளுக்கு அடிக்கிறீங்க?
ஒண்ணு மட்டும் வேணாம், மயில் வச்சுக்கிறியா?
ஏய் ஏய் தாலி அறக்கடா பத்தி ஏய் ஜவுரியா.
ஏய் போ
போயிருந்தாங்க.
அடியே
போனி உயிரோட இருக்கணும்னா என்கிட்ட இருந்து வாங்கின நாடு நாக மொத்தத்தையும் குத்துட்டு
இருக்கணும்னா
அதெல்லாம் குத்துட்டு
எவடா கிட்ட குத்து கெஞ்சி கிடக்குறான் பாரு. கெஞ்சி கிடக்குறான், கெஞ்சி கிடக்குறான் போய். ஏய் குர்ரி, நான் அடிச்சு கேக்கல, அடிச்சு கேக்குறான் அந்த ஆளை.
நான் நாடு நகர்ல குத்துட்டு நான் எங்க போவேன்?
ஏய், உண்மை ஆம்பளையா மாறணும்யா?
மயிறு புடுங்க போட்டியாங்கண்ணா.
நானே ஆம்பளை ஆயிட்டேனா?
ஆம்பளை ஆம்பளை
நீ எப்ப ஆம்பளையா மாச்சே?
நாங்க தான் தரணும்.
இப்படித்தான்.
ஏய் குடுக்க முடியுமா முடியாதா?
ஐயோ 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 ஐயோ.
ஏய் எங்க இழுத்துட்டு போயிட்டு இவ கொடுக்க முடியுமா முடியாதா?
எதுல விடியா?
அதான் கூப்பிடாம என்னன்னு.
ஏய்
ஏய் ஏய் எங்க எங்க ஓடுற?
ஏம்மா ஏம்மா முதல்ல வீட்டுல முதல்ல
போறீங்க அம்மா?
போன் இருக்குது, அப்புறம் போங்க இருங்க.
மன்னிப்பு கேளு.
அம்மா மார்களே, தாய்மார்களே,
அம்மா அந்த உன் மாற முடியல, உன் மாற மூடு.
எந்தாடா மண்ணியா
அம்மா மாற தாய் மாற நிக்கிற.
வத்தி கட்டா.
ஐயோ ஐயோ.
ஏய்
அம்மா மார்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, சிறியோர்களே,
உன்னை இன்னும் 4 அடி போடணுன்ற அதுக்குள்ளே அம்மா மாதிரி தாய் மாதிரின்ற.
வாயே இப்படி இருக்குதே இங்க தக்காளிக்கோ.
முதல்ல பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடு.
இன்னும் கூட 4 அடி உன்னை போடணும். எப்படி ஆச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ,
பெரியவங்களுக்கு முதல்ல மனுஷால கையெழுத்து கொடு, முதல்ல கையெழுத்து கும்பிடு.
எல்லாம் என்ன மன்னிச்சிட்டீங்களா?
நான் செஞ்சதெல்லாம் தப்பு.
நான் செய்ததெல்லாம் தப்பு, எல்லாம் என்ன மன்னிச்சிடுங்க. மாமனார் மாமியார் பெத்த தாய்க்கு சமம். அதனால நான் செய்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. மாமனார் மாமியார் வந்தாங்கன்னா சந்தோஷமா வச்சு வேற வேலைக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷமா வச்சு காப்பாத்துங்கம்மா.
எப்படி ஆச்சா? இன்னும் கூட 4 அடி உன்னை போடணுன்ற நான்.
நான் செய்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. எல்லாம் என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
ஏய், நாடு கொடுத்தே இல்லையா?
என்ன கேட்டியா அவள? என்ன சொன்னா? கொடுத்துட்டாளா?
இந்தா.
மூச்சு
பாட்டு பாட்டு மாதிரி
எல்லாம் என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
மன்னிக்கத்தில்ல, மன்னிக்கத்தில்ல.
ஏய்
மனுஷா தான் உள்ள வீடு விடக்கூடாது. எல்லாம் என்ன மன்னிச்சிட்டீங்களா?
மன்னிக்கிறோடய அடிக்கணும்.
மனுஷா மனுஷா.
வாய் வந்தா சொல்லுங்களா, நீ வாயில நாடி வச்சிருக்கீங்க. வாயே திறக்கலையா, அதனால வாய் திறந்து சொல்லு.
இங்க பாரு. இங்க இருந்து உள்ள போறாரு, முட்டி போட்டுனே போற, முட்டி போட்டுனே
முட்டி போட்டுனேவா?
இந்த அப்படியே எடு, அந்த அப்படியே அந்த பக்கம் எடு.
ஏய், அவங்க இன்னும் ஒண்ணு மன்னிக்கல போல.
முதல்ல எங்க பெரியம்மா கால் விழு. ஏய், மூணு பேர் ஏய் தேவடியா, மூணு பேர் கால் விழு, மூணு பேர் கால் விழு. ஓ, அடி அடி, போறேன் போறேன் போறேன்.
அம்மா தாயே, அத்து பிள்ளை எனக்கு தாசி
ஏய் அம்மா அம்மா, நீ எங்கம்மா காலையில வாக்கிங் போய் வேணாம்?
அந்த பிள்ளை என்ன நல்ல பொண்ணா மாத்தி கொடுங்க அம்மா.
வா, பொண்ணை மாத்திட்டாங்க, வா வா, மேல வா.
கையை பிடிக்காத தூங்க. நான் தான் ஆம்பளைங்களே வானான்றேன், நீ ஏன்டா என் கையை பிடிச்சி ஒண்ணு?
உன் மூஞ்சி ஆம்பளை வாங்க வருவாங்க, நீ நேற்றே வாங்கி வச்சுக்கிற பாரு நான் உனக்கு.
ஏய், போடு
மாமா கடை தந்துட்டாரு.
போடு, முட்டி போடு போடு, முட்டி போடு.
அப்படியா இருந்தாலும்
சைலண்ட் சைலண்ட்.
அப்படியா இருந்தாலும் நாடகம் நல்லா இருந்தா உங்க கைகளை தட்டி கொஞ்சம் சந்தோஷமா சொன்னா சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்ல, அடுத்த வாட்டியும் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, சந்தோஷமா நடத்த கொடுங்க.
எப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் எங்களை ஏகாத்தம் நாடக மன்றத்துக்கு கொண்டு வந்து இன்னும் எங்களை பார்க்க வேண்டும் என்றால் எங்களை யூடியூப் சேனல் இன்னும் தண்டபாணி ரஞ்சித் கூத்து என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் பாருங்க.
ஆமா, ஏ ஆமா.
ஏன்னா நாங்க முதல் முதலியாக இந்த கிராமத்திற்கு இந்த இந்த ஆரணி ஆற்காடு சைடு வந்து இப்போ சில நாட்களாக தான் நாங்கள் இந்த இதுக்கு அறிமுகமாகிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த குளத்து கிராமத்து மக்களுக்கு அனைவருக்கு குழுவின் சார்பாக ஒரு மனமார்ந்த தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை முடிஞ்சு போயிடும். கூத்து முடிஞ்சு போய் எல்லாம் போய் சாணி போடுங்க, போங்க.
யாரு போடுங்க? யாரு தெலுங்கு சொல்லுடா?
போய் பொம்பளைங்க எல்லாம் போய் சாணி தெளிக்க போங்க.
நான் கூட போய் வரேன்.
எங்க
ஏய் போ. ஏய்
அத்தா ஐயா பள்ளிக்கூடம் போகலாமா? வாய்ங்க ஸ்கூலுக்கு போற பசங்க வந்து நீங்களா போய் வர போங்க.
ஏய், அவங்களுக்கு
ஏய் இருப்பா, லாஸ்ட் பாடு பாட்டுமா.
அதனால தான் நாங்க
ஏய் சொல்லுப்பா. ஏய் ஐயா பள்ளிக்கூடம் போகலாமா? ஒரு புத்தகத்தை வாங்கலாமா? பள்ளிக்கூடம் போகலாமா? புத்தகத்தை வாங்கலாமா?
சார்ஜர் 3 தான்.
எல்லோருக்கும் சொல்லாமலே புரியும் பாடம். அடி அம்மா. அடியா ஐயா.
இதோ வர. ஆண்டு ஆண்டு ஆண்டு.
பாய்.
அது கொடுத்துருண்ணா கஜ.
அது எனக்கு பண்ற பாத்தியா?
ஏய், ஒரு போட்டோ இரு இரு.
அது எனக்கு பண்ற பாத்தியா?
ஏய், ஒரு செட்டி கூட போடு.
லைவ் போயிருந்துரு.
ரெண்டு பேரும் போட்டாண்ணா.
பைத்தியக்காரன் என்ன ஒரு
லைவ் போய்க்குதா?
ஆ தெரியல, பயப்படாது.
கட் பண்ணு, கட் பண்ணு.
அப்பா.
உங்களுக்கு என்ன கரெக்டாக கழுப்பை பார்த்தோம். திடீர்னு மொத்த துணி அப்படியே டைட் ஆயிடுச்சு.
இந்தப்பா, கட் பண்ணிட்டுப்பா.
இதுல எப்படி படிக்கணும்? ஸ்டேஜ் ஆகுறாங்கடா பையங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று லைவில் வந்த உங்கள் அனைவருக்கும் ரஞ்சித் குமாரின் அருமையான காலை வணக்கங்கள்.
தட்டி விட்டு அதான் உட்காந்து வச்சுக்கோங்க.
5 நிமிஷம் இருக்குது, ஒரு பக்கம் பண்ண.
யார் இது? யாருன்னு தெரியல. இப்போ இது யூடியூப் சேனல். நாடகத்துக்கு வரலாமா? பப்புன் வேஷம் கற்றுக்க உங்கள் கம்பெனியில் இருக்கார்.
வா, உன் வேலைக்கார ஓடாக்குறாங்க உங்களுக்கு.
வாங்க வாங்க. இப்போ அதுக்கு தம்பா ஆள் இல்லாமல் ஆயுதம் கிடக்குறேன் நான். யாருன்னு தெரியலப்பா இது. யாருன்னு உங்கள் பேரை மென்ஷன் பண்ணுங்க. நம்ம கண்டிப்பாக நம்ம கம்பெனி வாங்கப்பா.
அவர்
யாருன்னு தெரியல. நம்ம கம்பெனி கண்டிப்பாக வாங்க. எந்த ஊர்?
உள்ள லைட் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க. கைடிங் லைட்.
கம்முன்னு நான் பண்றேன். நான் யூடியூப்ல எப்படி நான் போடுறேன்? போட தெரியாதா?
தண்டபாணி ரஞ்சித் நாடகம், தண்டபாணி ரஞ்சித் கூத்துன்னு போடு.
வாங்கலையா?
நதுனா ரஞ்சித்தன் போட்டா வருமா?
நாடகம் போட்டா கூட வரும்.
ரஞ்சித் நாடகம்னு போடு.
நல்லா இருந்துச்சுண்ணா.
ஆமாண்டா.
இருந்துச்சுண்ணா, கை கொடுங்க. அந்த கை கொண்டு.